அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே நிற்கிறோங்க. நிறைய இடங்கள்ல தென்னை மரத்தில் வந்து இந்த வருஷம் ரொம்ப நோய் அதிகமாக போயிடுது. என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கெல்லாம் தெரியல. ஒரே இது சொல்லிடணுங்க, நீங்கள் எத்தனை ரசாயன மருந்தை பயன்படுத்தினாலும் இதை வந்து சரியாக பண்ண முடியாது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மனுஷன்லேருந்து மரத்து வரைக்கும் மண்ணிலிருந்து கணக்கு வச்சுக்கோங்க, எதையுமே சரி பண்ண முடியாது. எல்லாமே இயற்கை உரங்கள் மூலியமாக தான் சரி பண்ணிக்க முடியும். தமிழ்நாடு விவசாயத்தினுடைய வயசு வந்து 20,000 வருஷம்னு சொல்கிறாங்க, 50,000 வருஷம்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம தோப்பு அப்படியே பார்த்துட்டே பேசலாம். 20,000 வருஷம்னு சொல்கிறாங்க, 50,000 வருஷம்னு சொல்கிறாங்க. அப்படி 20,000 வருஷத்துக்கு கம்மி இல்லாமல் இருந்திருக்கு. இந்த பதிவே எதுக்குன்னா, தென்னை மரத்துக்கு நோய் வந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அதான் அவர் சொன்னாருங்க, மீனமிலம் கொடுக்குற அப்படின்னு. அதெல்லாம் ஸ்டெராய்டு மாதிரி மீனமிலமெல்லாம் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க. அதாவது வருஷத்தில் ஒரு தாட்டி ரெண்டு தாட்டி கொடுக்கலாம். அப்புறம் வந்து ஜீவாமிர்தா, பஞ்சகாவியா இந்த மாதிரியெல்லாம் நிறையா சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னு நம்ம மக்களுக்கு தெரியாது. ஆனால் 20,000 வருஷமாக விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்ததுன்னா, அவங்க இப்போ ரெண்டே விஷயத்த கையில் எடுத்திருக்கிறாங்க. ஒன்று கொளிஞ்சி, இன்னொன்று எருக்கலை. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து எருக்கலையும் கொளிஞ்சியும் போட்டு தான் பண்ணியிருக்குது. நான் இந்த டேட்டாவை யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். சரி, இவ்வளவு நாள் எப்படி பண்ணாங்க அப்படின்னா இந்த ரெண்டும் தாங்க, எருக்கலையும் கொளிஞ்சியும் தான். அப்புறம் பெரிய பெரிய தோப்புக்காரங்கள்லாம் நிறைய செலவாகுது, களை வெட்ட முடியல, இந்த எருக்கலையில இத்தனை எங்கே எடுத்துகிட்டு வந்து போடுறது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் ரசாயன உரங்களை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அது வந்து மறுபடியும் மறுபடியும் மண்ணை வலுவிழக்க செய்யுதுங்க. இந்த ஆய்வெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியாக ஆய்வெல்லாம் பண்ணி முடிச்சிடுது. பூமியில் வந்து கரிம வளம் ரொம்ப கம்மியாயிடுதுங்க. அந்த கரிம வளம் கம்மியாயிட்டதுனால நம்ம ஹைபிரிடை வச்சு ரசாயன உரங்களை பயன்படுத்தி ஏதோ ஏதோ வெள்ளாமை எடுத்துடுறோம். ஆனால் அதில் வந்து சத்தே இருக்காது. அந்த சத்து இல்லாத சாப்பிட சாப்பிட நம்ம வந்து நோஞ்சானமாகவும் நோயாளியாகவும் ஆகிட்டே இருப்போம். சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடலாங்க. நம்ம மரம் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் வந்து எருக்களை கொடுத்ததுனாலைங்க. நீங்களும் எருக்களை கொடுக்கறத தவிர வேறு வழி இல்லை. எருக்களை செடியெல்லாம் வந்து பொள்ளாச்சி மாதிரி தோப்பாக இருக்கிற இடத்துல எருக்களை கிடைக்காது. அதனால வந்து எருக்களை செடியை உற்பத்தி பண்ணி நட்டுருங்க. இனி வந்து மாசி பங்குனியில் எல்லா எருக்களை செடியிலையுமே காய் வந்து விதை வருமுங்க. விதை எடுத்து நீங்களே நாத்துட்டு நட்டுட்டாலும் சரி, தென்னந்தோப்புக்குள்ளேயே இந்த சொட்டையாக இருக்கிற இடத்துலலாம் நட்டு விட்டு அறுத்து அறுத்து போட்டுட்டே இருக்கலாம். அது ஒன்று. இல்லைன்னா சுற்றியும் வேலி மாதிரி நட்டுருங்க. அதுதான் வந்து இருக்கிறதுலையே பாதுகாப்பாக இருக்குது. இப்படி தென்னம்புள்ள குழிக்குள்ளேயே கொண்டு போய் தண்ணி வாயிற இடத்துல நட்டு அப்புறம் உழவெல்லாம் ஓட்ட மாட்டேன் அப்படின்னா அதுலேயே நட்டுட்டு வெட்டி வெட்டி போட்டுக்கலாங்க.
சணப்பு, தக்கப்பூண்டு, பலதானிய விதைப்பு இதுகளில் விட பெட்டர் வந்து எருக்கலை தான். எருக்கலை, கொளிஞ்சி. கொளிஞ்சி இன்றைக்கி எங்கேயும் கிடைக்கிறதே இல்லை, அழிஞ்சே போச்சுங்க. பூமியில் இருக்கிற கரிம வளம் குறைஞ்சதுனால அழிஞ்சே போச்சு. இப்போ வந்து நம்ம ரத்தத்து வரைக்கும் பிளாஸ்டிக் கழிவு கலந்தாச்சுங்க. எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக்காக கிடக்குது. நம்ம எல்லாம் மண்ணில் கலந்து தாவரங்களில் வந்து உணவு மூலியமாக உள்ளே போய் இப்போ பார்த்ததுன்னா ரத்தத்து வரைக்கும் பிளாஸ்டிக் கலந்துருச்சு. அடுத்த தலைமுறை இதை விட டேஞ்சராக போயிடும். அதனால் வந்துங்க எருக்களை போடுங்க. எருக்களை செடியை உற்பத்தி பண்ணிக்கங்க. அது வந்து உங்களுக்கு மாசி பங்குனியில் அந்த காய் வரும்போது அந்த காயிலிருந்து எப்படி விதை எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் போட்டுறோம். நீங்களே விதை எடுத்து, ஏன்னா நாற்று நம்மக்கிட்ட வாங்கினா விலை அதிகமாக போயிடும் உங்களுக்கு. அதனால குறைவான விலையில பண்ணிக்கணும் அப்படின்னா பண்ண முடியிறவங்க அப்படி பண்ணிடுங்க. நாற்று விட்டு எடுத்து சுற்றியும் நட்டு விட்டு அறுத்து போட்டுட்டே இருங்க. ஒரு செடி வந்து வருஷத்தில் எப்படி 3 வாட்டி 4 வாட்டி அறுக்கலாம். ஒரு நல்லா ஒரு 2 வருஷம் ஆகி நல்லா தூர் கட்டி செடி பெருசாகிடுதுன்னா ஒரு அறுப்புக்கு வந்துங்க மினிமம் 20 கிலோ வரும். அப்போ 3 அறுப்புன்னு போட்டாலும் ஒரு 1000 செடி நட்டால் ஒரு அறுப்புக்கு 20 டன் ஆச்சுங்க. அப்போ 3 அறுப்புக்கு 60 டன் பசுந்தாள் உரம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் வந்து பயங்கரமான மெடிசனில் உங்களுக்கு இருக்குல்ல. நம்ம தோப்பு வந்து காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் காட்டுறோம். அப்புறம் வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி வாழை இப்படியெல்லாம் வைக்கலாம். ஆனால் காடு சுத்தமாக வச்சுருக்கோன்னு, இல்லைன்னா ஊசி வண்டு விழுந்துருமுங்க. வாழையில் வாழை வச்சிங்கன்னா நாட்டு கற்பூரவள்ளி, நாட்டு பூவன், நாட்டு மொந்தன் வைங்க. ஏன் நாட்டு ரகத்தை வைக்க சொல்கிறேன்னா, உள்ளே கொண்டு வந்து ஹைபிரிட் வாழையை வச்சா இதுக்கு நோய் வந்து அது தென்னை மரத்தில் பூந்துருமுங்க. அதனால சுத்தமாக கண் அறுத்துக்கோன்னு இந்த வாழை சோகையெல்லாம் அறுத்து நீங்கள் கீழே போட்டுறணுங்க. மூடாக்கு மாதிரி நடுவில் போட்டே இருந்தால் காட்டில் கரிம வளம் ஏறிட்டே இருக்குது. களைக்கொல்லி அடிச்சிடாதீங்க. இன்றைக்கி ப்ரஷ் கட்டரெல்லாம் வந்துருச்சு, அதை பயன்படுத்திக்கங்க. இல்லைன்னா வந்து தோப்பை காப்பாற்றுறதெல்லாம் ரொம்ப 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 சிரமம். எருக்களை கை விட்டுறாதீங்க. எருக்களை வந்து நான் மாசிலேயே அந்த காய் வரும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இதை கவனத்தில் வச்சுங்க. நம்ம தோப்பெல்லாம் வந்து எந்த மரம் ஒன்றாகிறது இல்லை, இயல்பாக காய்ச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம ஃபாதர் வந்து சுத்தமாக களை வெட்டி க்ளீனாக கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி வச்சுருப்பாரு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, ரசாயன உரம் எதுவும் பயன்படுத்துறது இல்லைங்கிறதுனால மரம் வந்து சங்காமல் இருக்குதுங்க. இந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணி விடக்கூடாதுங்க. சரி, சுத்தமாக களை வெட்டக்கூடாது. அதுவுமே பிரச்சனை தான். ஏன்னா வந்து பூமியில் இந்த ஒவ்வொரு தாவரமும் முளைக்கிறது, மண்ணில் வந்து ஒவ்வொரு சத்து குறைபாடு இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தாவரங்களை மாற்றி மாற்றி முளைக்க வைக்குமுங்க. மாற்றி மாற்றி முளைக்க வைக்கி நம்ம அதை பூரா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டே இருந்ததுன்னா அந்த சத்து குறைபாடே நீங்காதல்ல. இதே வந்து இந்த களை வெட்டுற இடத்துல இப்படி இருக்குது, களை வெட்டாத இடத்துல வந்து பாருங்க இன்னும் மரம் நல்லா இருக்குது. அப்புறம் ரெண்டாவது இது ஒரு சரியில்லாத வித்துங்க. இந்த உள்ள இருக்கிற 50 மரம் சரியில்லாத வித்து. இந்த ஓரக்காலில் இருக்கிறதெல்லாம் நம்ம தாத்தா நட்ட மரம் தோட்டத்தில் இருக்குதுங்க, இன்னொரு தோட்டத்தில் இருக்குது. அங்கிருந்து எடுத்து கொண்டு வந்து முளைக்கு போட்டு எடுத்து நட்டது. இதெல்லாம் வந்து மரம் சங்காமல் இருக்குங்க. இந்த மாதிரி வலுவான வித்துல தான் போடணும். அப்புறம் வித்து பற்றியும் சொல்லிடுறேன். வித்துல வந்து எதோ சொல்கிறீங்க, ஈத்தா மொழியில் தொடங்கி திப்தூர் வரைக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து வலு பத்தாது.
அரசம்பட்டி போட்டுருங்க. அதாவது கிழக்கு கடற்கரை நட்டை, அது இருக்கிறதுலையே வலுவான வித்து. அந்த வித்துகளை எடுத்து போட்டீங்கன்னாத்தே எதிர்காலத்தில் இருக்குங்க. இதெல்லாம் வந்து அது கூட சேர்ந்த வித்துக்கு தான். அதெல்லாம் மரத்தை நெருக்கி விட்டாங்க. அப்படி நெருக்கமாக நடக்கூடாது. இந்த தென் மாவட்டங்களில் பார்த்தா மரத்தை பிடிச்சி 15 அடிக்கு ஒன்று நட்டு வச்சிருக்குது, முளைப்பாரி போட்டுவிட்ட மாதிரி. அப்படி நெருக்கி நட்டால் ஈல்டு வரும் அப்படிங்கிற நம்ம கான்செப்டே தப்புங்க. நல்லா 25, 27 அடி 30 அடிக்கு ஒன்று நட்டால் மரம் கம்மியாக இருந்தாலும் காத்தோட்டம் வெளிச்சத்தில் வெளிச்சமெல்லாம் நல்லா கிடைக்கிறதுனால நல்லா ஈல்டு வந்துடும். மரத்தை நெருக்கக்கூடாது. இப்போவுமே நம்மளது ஒரு 1500 காய் விழுந்துதுங்க. எங்கேயுமே காயே இல்லையில. இப்போ போன வாரம் வெட்டிச்சு, 1500 காய் விழுந்துச்சு. பில்லு காடாக இருக்குது. இது நம்ம வித்து. இந்த வித்தும் ஒரு காரணம், இந்த களை வெட்டாததும் ஒரு காரணம். ஏன்னா அந்த வித்து சரியில்லை. இது அருமையான வித்துங்க. இப்போ வந்து மட்டையெல்லாம் எடுத்து வந்து இப்படி ஓரமாக போட்டுருங்க. குழி வெட்டி உள்ளே போட்டே இருக்காதீங்க, ஓரமாக போட்டுருங்க. ஜேசிபி கூப்பிட்டு டக்குன்னு குழி எடுத்து உள்ள தள்ளி விட்டு அன்றைக்கே மூடிடணும். மட்டையெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் குழி எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போட்டே இருந்தாலும் மரம் காப்பு கம்மியாயிருது. மட்டையெல்லாம் இப்படி ஓரத்தில் போட்டே இருந்தீங்கன்னாவே பூச்சி புழுவெல்லாம் போயிடுது உள்ளே. அப்படின்னா எல்லாம் எடுத்து போட்டே இருங்க. மழை காலத்துக்கு முன்னாடி குழி எடுத்து உள்ள தள்ளி மூடிடுங்க. இதுவுமே உரமாக அரைச்சி ஏகமாக கொட்டினா அது நல்ல ரிசல்ட் இல்லைங்க. அப்புறம் வந்து நீங்கள் நல்லா குழி எடுத்து போட்டு மூடிட்டே இருந்தீங்கன்னா காடு வந்து கரிம வளம் அதிகமாயிட்டே இருக்குது. இந்த குழி எடுத்து இந்த மாதிரி மக்கர குப்பையெல்லாம் போட்டு நட்ட மரங்களே சீக்கிரமாக வந்து காய் பிடிக்குதுங்க பழச்செடியில். அதனால வந்து இந்த மட்டையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இதையெல்லாம் நிறைய என்ன பண்ணுறது தெரியாமல் தீ வைக்கிறீங்க. செலவு கொஞ்சம் கூடுதலாக ஆகத்தான் செய்யும். நம்ம தோப்பை காப்பாற்றோம்னா வேறு வழி இல்லைங்க. இதுக்கு மேலே ரசாயனத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு பூமி வந்து தாங்காது, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி விட்டுறலாம்ல, ப்ரஷ் கட்டர் போட்டு அடிச்சு விட்டிங்கன்னா அப்படியே இருக்குது. ப்ரஷ் கட்டரெல்லாம் போடலைங்க, களையே இவ்வளோதான் வருமுங்க. ஒன்று என்ன மார்கழி முடிஞ்சு தை பிறந்தாச்சுன்னா களையெல்லாம் தன்னாலேயே காஞ்சி போகு. களை வருது களை வருதுன்னு சொல்லி அதுக்கு அடித்தது இத்தனை பிரச்சனை. அப்புறம் களை ரொம்ப தான் வருதுன்னா அதுக்குள்ளே வந்தால் இது செம்மறியாடு விட்டுட்டாவே வந்து களையை வந்து அதுவும் கட்டுப்படுத்துமுங்க. இயற்கையின் மூலமாகவே எப்படி எப்படியெல்லாம் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கங்க. இப்போ நிறைய பேர் கேட்டதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது நிறைய நம்ம சொல்லிட்டே இருந்தாலும் தென்னை மரத்துக்கு இந்த மாதிரி நோய் வருது, காப்பு கம்மியாயிடுது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டே இருந்ததுனால போன வாரம் கூட ஒருத்தர் மீனமிலம் கட்டலாம், மீனமில கட்டலாமான்னு கேட்டார். எத்தனை நாளைக்கு இருக்க கட்டலாம்னா, மீனமில வந்து ஸ்டெராய்டு மாதிரிங்க, அடிக்கடி எல்லாம் கட்டக்கூடாது, மரம் வந்து டல்லாயிரு, நீங்கள் வந்து இந்த எருக்களை பயன்படுத்துங்க. ஏன்னா எருக்களை தான் வந்து பல ஆயிரம் வருஷமாக நம்ம தமிழர்கள் பயன்படுத்திகிட்டு இருந்த ஒரு பசுந்தாள் உரம். அதை பயன்படுத்தி தான் பிரச்சனை இல்லாமல் இத்தனை நாள் விவசாயம் பண்ணிகிட்டே வந்திருக்கிறாங்க. நம்ம அதையெல்லாம் மறந்துட்டோம். அதனால விளம்பரப்படுத்திகிட்டே இருக்கணும் இல்லைங்க. ஒரு விளம்பர நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒரு அண்ணன் சொன்னார், எதுக்குங்கன்னா நான் கேட்டேன் அவர்கிட்ட, எதுக்குங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே போஸ்டர் ஓட்டுறீங்க, டிவியில் போடுறீங்க, இன்றைக்கி செல்ஃபோனில் விளம்பரம் போடுறீங்க, இப்படி போட்டே இருக்கிறீங்க அப்படின்னா 72 மணி நேரத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நம்மளும் ஞாபகப்படுத்துறதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த பதிவு போடுறோம். எருக்களை வந்து விதை எடுக்கிறது எப்படின்னு போட்டுறோம். அதிலிருந்து நீங்கள் விதை எடுத்து எருக்களை செடி கட்டாயம் நடுங்க. எருக்களை செடி எருக்களை இல்லாமல் எதிர்கால விவசாயமே இல்லை.
எருக்களை உருவாக்கிங்க. இந்த மாதிரி களைக்கொல்லி ரசாயன பயன்பாடுகளை எல்லாம் சுத்தமாக தவிர்த்துருங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போயிடுவோம். அப்புறம் தென்னந்தோப்புக்குள்ளே குழி எடுத்துடுங்க, அங்கங்கே தண்ணி நிற்கிற மாதிரி. இல்லைன்னா வரப்பை நல்லா தூக்கி ஏற்றிருங்க. மழை வேஞ்சதுன்னா தண்ணி உள்ளே நிற்கிற மாதிரி. இப்போ மழை வேஞ்சு வரும்போது அதில் வந்து நைட்ரஜனோட கொண்டு வந்து பூமியில் சேர்க்குமுங்க மழை தண்ணி. அந்த தண்ணி ஓடுறது கூடாமல் பூமிக்குள்ளேயே இருக்குன்னா நைட்ரஜன் அதிகமாகு, நல்லா பூமி வளமாக்கி. அப்புறம் நம்ம வீடியோகிராஃபர் கேட்குறாரு, நம்மளை எல்லாம் திட்டமிட்டு அழிச்சிட்டாங்க, இதையெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு. திட்டமிட்டெல்லாம் அழிக்கலைங்க, நம்மளுக்கு இருந்த பேராசை இப்படி ஆயிட்டோம். பேராசை பெருநஷ்டம்ங்கிற மாதிரி தானுங்க. அளவாக வந்தால் போதும். ஒரு தென்னை மரம் இவ்வளவு தான் காய்க்கணும், 200 காய் காய்க்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணும்போது தானே பிரச்சனை வருது. காய்க்கிறத எடுத்துட்டா லாபம் தானே. அதனால் அடுத்த தலைமுறை விவசாயம் மாறுமுங்க. அதனால் யாரும் திட்டமிட்டெல்லாம் அழிக்கல, பூமி ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.